நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்று வரும் ஒத்திகையில் முப்படை வீரர்கள் மிடுக்காக அணிவகுத்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருந்திருக்கிறார். வினோத், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம்.
இரண்டாம் இடம்
குடியரசு தினத்திற்கான இரண்டாவது ஒத்திகை அணிவகுப்பு நிகழ்ச்சி இன்று காலை சென்னை Kamarajar சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே நடைபெற்று வருகிறது.
Second prize, Honorable Chief Minister Trophy for the best qualification goes to
இந்திய நாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் நாடு முழுவதும் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது.
மூன்றாம் இடம் Received the Honorable Chief Minister's Trophy for best qualification third
இதை முன்னிட்டு சென்னை Marina கடற்கரை Kamarajar சாலையில் உழைப்பாளர் சிலை அருகே குடியரசு தின விழாவின் இரண்டாவது நாள் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியானது கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று முதல் ஒத்திகை நிகழ்வானது நடைபெற்ற நிலையில் இன்று இரண்டாவது ஒத்திகை நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது.
பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் பெற்ற விருதாளர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு புதிய புகைப்படம் எடுத்துக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம்.
நாளை மறுதினம் இறுதி ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாவது நாள் ஒத்திகை நிகழ்ச்சி காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய உழைப்பாளர் சிலை முன்பு நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சரியாக ஆறு முப்பது மணி தொடங்கி தற்போது வரை இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது.
இன்றைய சிறப்புமிக்க குடியரசு தின விழாவில் பல்வேறு பிரிவுகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சட்டமன்ற விருது விருதுகளை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். பரிசுகள் மற்றும் விருதுகள் பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
குறிப்பாக குடியரசு தினத்தன்று தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடி என்பதை ஏற்ற இருக்கிறார்.
The awardees are now taking a group photograph with the Honorable Chief Minister of Tamil Nadu.
இதனைத் தொடர்ந்து தேசிய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக அணிவகுப்புகள் நடைபெறும். இந்த நிலையில் காந்தி சிலை முதல் நிலைய சின்னம் வரை காலை ஆறு மணி முதல் நிகழ்ச்சி முடியும் வரை வாகனங்கள் அனுமதிக்கப்படாது என்றும் காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
We thank the Honorable Chief Minister of Tamil Nadu.
இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் ஆளுநர் மற்றும் முதல்வர் வருவதைப் போல ஒத்திகை மற்றும் முப்படை வீரர்கள், காவல்துறையினர், மத்திய சுய பாதுகாப்பு படையினர், தீயணைப்பு வீரர்கள், தேசிய மாணவர் படையினர் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிக்கான ஒத்திகை நிகழ்ச்சியும் தற்போது நடைபெற இருக்கிறது.
பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக ஆண்டுதோறும் காமராஜர் சாலை உள்ள காந்தி சிலை எதிரேதான் குடியரசு தின விழா என்பது பாரம்பரியமாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கிறோம்.
ஆனால் கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக மெட்ரோ ரயில் பணிகள் அங்கு நடைபெற்று வருவதால் மாற்று இடமாக தான் இந்த உழைப்பாளர் சிலை எதிரே குடியரசு தின விழா ஒத்திகை நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது.
தற்போது பள்ளி கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. Now we'll have performance.
அதே குடியரசு தின நிகழ்வும் இங்குதான் நடைபெற இருக்கிறது. அணிவகுப்பு ஒத்திகை முடிந்து ஒத்திகை நிறைவடையும் வரை நிறைவடையும் வரை காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றம் என்பது தற்போது செய்யப்பட்டிருக்கிறது.
First, we'll have பெருந்தலைவர் காமராஜர் முதலாவதாக பெருந்தலைவர் காமராசர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை கலை நிகழ்ச்சிகளை நடத்த அன்புடன் அழைக்கின்றோம்.
தற்போது முதல் நாள் கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய ஒத்திகை நிகழ்வு தொடங்கிய நிலையில் இன்று இரண்டாவது நாள் ஒத்திகை நிகழ்வானது நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி வினோத்.
ஆதம்பாக்கம் டிஏவி பள்ளி மாணவிகள் அணிவகுத்து வருகின்றனர்.
D A V Adambakkam School Band Contingent is led by P. Sai.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.